அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. தொழில் ஸ்தானங்களில் தொழில் ஸ்தானங்களில் அடிக்கடி வந்து தொழிலில் வந்து ஸ்டக்கப் ஆகும். ரெண்டு நாளைக்கு ஓடும், ரெண்டு நாளைக்கு அப்படியே வந்து ஹம்மிங் ஆகும். இது எல்லாருக்கும் இயற்கையான ஒன்றாக இருந்தாலும் அந்த தொழில் ஸ்டக்கப் ஆகிறதுக்கு வந்து என்ன காரணம் என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இது எதனால் இந்த தொழிலில் வந்து ஸ்டக்கப் வருவதற்கு காரண காரணத்திற்குண்டான கிரகம் யாருங்கிறத முதல்ல தெரிஞ்சு, சனிதான். சனிதான். அந்த சனி வந்து தான் தொழிலை வந்து படக்குன்னு என்ன சொன்னான்னா அப்படியே லாக் பண்ணி வந்து ஒரு ஜக்கா ஜர்க்கா ஜ அதாவது சக்குன்னு நிற்கும் நிற்கும். இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சு வச்சிருக்கோம். இதற்கு என்ன காரணம் இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வைத்திருந்தோம் என்று சொன்னால் அதிலிருந்து நாம் தப்பிப்பதற்கு வந்து ஒரு உபாயம் தேடிக்கிடணும். அந்த உபாயம் வந்து தேடணும். அது வந்து என்ன சொன்னான்னா எந்த இடம் எதனால அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சனி வந்து எப்பயும் எப்பயுமே எந்த இடத்தை வந்து எந்த இடங்களை பார்த்தால், எந்த இடங்களுடைய தொடர்பு அவருக்கு கிடைத்தால் அவர் அந்த லாக்கிங்கான வேலையை பார்ப்பார் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. லாக்கிங்கான ஒரு வேலையை பார்ப்பார். அப்ப சனி இருக்கின்ற இடத்துல, அதாவது உங்க தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டம் இருக்கு இல்லையா? தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கட்டத்திற்கு, தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கட்டம். இப்போ ஒரு மேச லக்கணத்திற்கு பத்து கூடையவர் யாருன்னா சனி. அந்த சனி வீட்டிலிருந்து சனி வந்து ஆறு எட்டு பனிரெண்டில் கோச்சார ரீதியாக சனி மறையும் போதும், கோச்சார ரீதியாக சனி மறையும் போதும் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கட்டத்திற்கு கட்டத்திற்கு அந்த தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கும் இல்லையா? இது ஜென்ரல் வந்து என்ன சொன்னான்னா பத்துக்குடையவன் என்று சொல்லக்கூடிய கட்டத்திற்கு கோச்சார ரீதியாக சனி வந்து ஆறு எட்டு பனிரெண்டில் மறையும் போது கோச்சார ரீதியாக இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா சனி வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கும்பத்தில் இருக்கார். அப்ப இந்த தொழில்ல வந்து பிரச்சனை யாருக்கு என்ன சொல்றாங்கன்னா வந்து பத்தாம் பாவமாக கடகம் வந்து தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறவர்களுக்கு தொழில்ல பிரச்சனை இருக்கும், கண்டிப்பா இருக்கும், லாக் ஆகி கிடக்கும். அதே சமயத்துல வந்து தொழில் ஸ்தானாதிபதி நின்ற இடத்திற்கு, தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கட்டத்திற்கு அந்த தொழில் ஸ்தானாதிபதி இருப்பார் இல்லையா? இப்ப வந்து துலாலக்கணம்னு எடுத்துக்கிடுங்க, பத்துக்குடையவர் வந்து சந்திரன். அந்த கடகத்திற்கு அந்த தொழில் ஸ்தானாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறையும் போது, கோச்சார ரீதியாக மறையும் போது தொழில் லாக் ஆயிரும். அதே சமயத்துல தொழில் ஸ்தானாதிபதிக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் சனி வரும்போதும் தொழில் லாக் ஆகும். இவ்வளவுதான் இந்த இந்த பேசிக்கை பார்த்துருக்கு. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி பொதுவாக தனி என்று சொல்லக்கூடிய ஜெனரல் தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்திற்கு எல்லாரும் போராடுறவங்க பூரா பாருங்க, தொழில் ஸ்தானத்திற்கோ தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான கட்டத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. மறைஞ்சால் கண்டிப்பாக அந்த அந்த தொழில் ஸ்தான லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. அவர் ஒரு பெரிய போராட்டம் இருப்பார். அதே இன்னொரு ரீசன், தொழில் ஸ்தான கட்டத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து சனி இருந்தாலும் அவள் தொழிலில் போராடுவார். இந்த ரெண்டு தான். இதை நல்லா வந்து கணக்கு வச்சுக்கணுங்க. ரொம்ப சிம்பிள். சனியும் நம்மளுடைய இயற்கையான நம்மளுடைய பிறப்பின் தொழில் ஸ்தானாதிபதியும் தான் நமக்கு மேஜரான ஐட்டங்கள். அப்ப பிறப்பின் தொழில் ஸ்தானாதிபதி நீங்கள் எந்த பத்தாம் இடமோ அந்த பத்தாம் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் உங்களுடைய தொழில் ஸ்தான பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது, லக்கணத்துக்கு பார்க்கக்கூடாது. அதே சமயத்தில் உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் கோச்சார ரீதியாக சனி வரும்போதும் இயற்கையாகவே ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து சனி இருந்து விட்டாலே நீங்கள் ஒரு தொழிலில் வந்து என்ன சொல்றாங்கன்னா நிம்மதி இல்லாத தன்மையும் போராடி போராடி ஜெயிச்சிருப்பீங்க. ஆனால் இதற்கு நிரந்தரமான ஒரு தீர்வு என்பது தெரியுமா? இப்ப இருக்கிற இந்த இந்த ஸ்ட்ரெச்சரை சொல்லியாச்சு. தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நம்மளுடைய லக்கணத்திற்கு பத்து கூடையவர், காலபுருஷனுடைய பத்து கூடையவர் சனி. இந்த ரெண்டு பேர் தான் இங்கு பிரச்சனைக்குரியவர்கள். இவர்கள் தொழில் ஸ்தானத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. நம்மளுடைய தொழில் ஸ்தானத்திற்கு நம்மளுடைய தொழில் ஸ்தானாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. அதே சமயத்தில் கோச்சார ரீதியாக பத்தாம் பாவத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து சனி வரும்போது உங்களுக்கு தொழிலில் வந்து பெரிய பயங்கரமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. இதான் ஜெனரல் ப்ரிடிக்ஷன்.
சரி, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா ரொம்ப சிம்பிளான தீர்வு. எங்கேயுமே போக வேண்டாம். எங்கேயுமே போக வேண்டாம்னா எங்கேயுமே போகாமல் வந்து ஒரு செயலை செய்ய முடியுமா? நான் நூறு பெர்சன்ட் செய்ய முடியும். அதான் நம்ம முன்னோர்கள் வந்து அறிவாளிகள். அவர்கள் வந்து இருந்த இடத்துல இருந்தே எப்படி அண்ணாந்து வந்துட்டு மணியை கணக்கு பார்ப்பாங்க. நம்ம என்ன சார் செல்போன் எடுக்கணும், இல்லைன்னா மணியை கணக்கு பார்க்கணும். அவங்க என்ன மணி மணி பன்னெண்டு இருக்கும், பன்னெண்டு பன்னெண்டே காலுக்குள்ள இருக்குமா, கரெக்டாக கடிகாரத்தை பார்த்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் அவ்வளவு அறிவாளிகளா இருந்திருக்கிறார். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, இந்த ஸ்டக்கப்பை வந்து சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா இளநீ குடிக்கணும். அடிக்கடி தொழில் ஸ்தானத்தில் பிரச்சனை வராமல் இருக்கக்கும், தொழில் வந்து நிரந்தரமாக ஜரூராக வருவதற்கும் நீங்கள் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்றப்பார்ல பத்தாம் பாவம், பத்தாம் இடத்திற்குண்டான கிழமையும் பத்தாம் இடத்திற்குண்டான கிழமையும் சனிக்கிழமையும் எவன் ஒருவன் தொடர்ச்சியாக இளநீ சாப்பிட்டு ஒரு இளநீ தானம் பண்ணணும். ஒரு இளநீ சாப்பிடுங்க, ஒரு இளநீ தானம் பண்ணுங்க, உங்க தொழிலில் வந்து பிரச்சனைகளே வராது. ஆனால் இதை செய்ய முடியுமா? என்னால கூட செய்ய முடியல, என்னால கூட செய்ய முடியல. இத்தனை ஆளுகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒரு இளநீ வெட்டி வாங்கிட்டு வானா அந்த கர்மாவை செய்ய விடாது. அவ்வளவு ஈஸியாக நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, நமக்கு கடவுள் கொடுத்தது திங்களும் சனியும். சனிக்கிழமை எந்த ஒரு மனுஷன் இளநீ ரெகுலரா சாப்பிட்றானோ அவனுக்கு தொழில் ஸ்டக்கமிங் வராது. பத்து குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் என்ன கிழமைக்குரியவனோ அந்த கிழமையில் எவன் ஒருவன் இளநீ சாப்பிடுகிறானோ, இளநீ தானம் பண்ணுகிறாரோ, நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுடைய தேவையான தொழில், தேவையான வருமானம் தேவையான காலத்தில் வந்து கொண்டே இருக்கும். இது சத்தியமான உண்மை. இது சத்தியமான உண்மை. இதைத்தான் வந்து என்ன சொல்றான்னா சனியோடைய ரசம் அப்படின்னா, சனியோடைய ரசத்தை நீ குடி. ஏன்னா அந்த பலவீனம் வந்து உனக்கு இருக்குது. அந்த பலவீனத்தை இப்ப நம்ம உடம்புல வந்து என்ன சொன்னான்னா சுகர் இறங்கிருச்சுன்னா தலை வலிக்கும், இல்லைன்னா கா கால்கையெல்லாம் வலிக்கும். அப்ப என்ன சொ ஒரு நல்ல நீட்டா வந்து என்ன சொல்ல ஒரு இனிப்பை எடுத்து வாயில போட்டு செவைச்சு ஒரு பத்து நிமிஷம் செவைங்க, என்னமோ எப்படித்தான் அந்த உடம்பு சமன்படுகிறதோ எனக்கே தெரியாது, நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான், அந்த உடம்பை வந்து இறைவன் படைத்திருக்கிறான். அப்ப எல்லா மனிதருமே யாராவது இந்த சூத்திரத்தை வந்து தெரிந்திருந்து தெரிந்திருக்கிறார்களா என்று சொன்ன, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்றதுதான். இன்னைக்கு என்ன வீடியோ போடுறது, போட்டதே போட்டதுதான் சொன்னா வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப போட்டதே போடுறதை விட ஏதாவது ஒன்றை நாம் சிந்தனை பண்ணி பார்ப்போம். இந்த சிந்தனை பண்ணி பார்க்கும்போது இந்த சிந்தனை பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன செய்யணும், அதை நாம் வந்து செயலாக்கத்திற்குண்டான ஒரு பத்து வரிகளில் வந்து ஒரு கணக்கை சொன்னோம்னா எல்லா மக்களுக்கும் இலகுவானது. நம்ம சாதாரணமாக பறிச்சு பார்க்கணும். தொழிலில் பிரச்சனை இருக்கிற இருக்கிறீர்களா, உங்களுக்கு தொழில் பத்துக்குடைய தொழில் ஸ்தான அதிபதி கிழமையில இளநீ குடிங்க.
சனிக்கிழமையில இளநீ குடிங்க. ஆனா இந்த ரெண்டு நாளும் இளநீ தானம் பண்ணணும். யாருக்காவது குடிக்க வாங்கி கொடுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற மனைவிக்குனாலும் வாங்கி கொடுங்க, குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க, அது பாதிக்காது. இல்லை மற்றவங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஒரு பக்கத்தில் இருக்கிற இளநீ ஒன்று குடிங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்படி ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு சாதாரணமான விஷயம். இந்த சாதாரணமான விஷயத்தில் தான் பெரிய யோகங்கள் இருக்கு. சாதாரணமான விஷயத்தில் தான் பெரிய யோகங்கள் இருக்கிறது. பெரிய யோகம் என்று சொல்லக்கூடிய பிரமாண்டத்தில் வந்து என்ன சொன்னானா பெரிய யோகங்கள் இல்லை என்பது நான் கண்டுபிடிச்சேன். இல்ல. அதனால எல்லா மனிதனுமே தன்னுடைய பத்துக்குடையவன் கிழமையில் இளநீ குடித்து தானம் பண்ணணும். சனிக்கிழமை இளநீ கொடுத்து தானம் பண்ணணும். கண்டிப்பாக தொழில் வந்து சர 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 நல்லா ஓடும், சிறப்பாக ஓடும், சந்தோஷமா ஓடும், ஹாப்பினஸ்ஸாக ஓடும். சரி, இளநீ வாங்கி கொடுத்து எவனும் குடிக்கலைன்னா கோயிலுக்கு கொண்டு இளநீ வந்து என்ன சொன்னான்னா ஒரு இளநீ வாங்கி வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த இளநீ அபிஷேகம் பண்ணிருங்கன்னு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்காது. பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக இறைவனுக்கு அதை அபிஷேகம் பண்ணப்படும் போது அந்த குளிர்ச்சி, சனி என்பது குளிர்ச்சி, சனி என்பது ஐஸ் கட்டி. அப்ப அந்த ஐஸ் கட்டியோடைய ஐஸ் கட்டிக்குண்டான சனி நட்சத்திரங்கள் எங்க இருக்குதுன்னா ஜலத்துலதான் இருக்கும், ஜலத்துலதான் இருக்கும். அப்ப இது ஜோதிடத்தில் வந்து சொல்லப்படாத ஒரு ரகசியம். இன்னைக்கு தெரிந்து கொண்டீர்களா சனியை எப்படி வெற்றி பெறுவது என்று? சனியை வந்து எப்படி வெற்றி பெறுவது, தொழிலை எப்படி வெற்றி பெறுவது அப்படிங்கிறத இந்த சூத்திரத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு இளநீரால், இளநீர் குடிப்பதனால், இளநீர் தானத்தால் பெரிய வெற்றியை வந்து தொழிலில் வெற்றியை பெறுவீர்கள். பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.